வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம சேனலில் 10ஆம் தேதி அன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்க. அன்னைக்கு கிருத்திகை, அதாவது முருகனுக்கே விசேஷமான நாளுங்க. அன்றைய தினம் நம்ம பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடலை தான் நம்ம இன்றைக்கி கற்றுக்க போகிறோம். அதாவது முருகனுடைய பக்தி பாடல்கள் புக்கு வச்சுருக்கிறவங்க அந்த புக்கை எடுத்து வச்சுக்கோங்க. முருகனுடைய அற்புதமான பாடலை நம்ம இன்றைக்கி பாட போகிறோம். என் கூடவே சேர்ந்து பாடுங்க. புக்கு இல்லாதவங்க நோட் புக்கில் எழுதி வச்சுட்டும் பாடலாம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
முருகன் பக்தி பாடல்கள்ங்க, அந்த புக்கு தான் எடுத்து வச்சுக்கணும் நீங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எப்பையா அப்படின்ற பாடல் முருகனை பற்றி நம்ம பாட போகிறோம். என் கூடவே சேர்ந்து பாடுங்க. இது கிருத்திகை அன்னைக்கு நம்ம பாடலாம். கோவிலில் கூட்டு பிரார்த்தனையாக நம்ம பாடலாம். சரி வாங்க, என் கூடவே சேர்ந்து பாடுங்க. வேதனை தீர்த்திடவே வேலெடுத்து நடந்து வந்தோம், சோதனை போதுமையா சுப்பையா, சொர்க்க வாழ்வு நிலை எப்பையா, சாதனை நீ என்றே சண்முகம் தாய் என்றே நாதனே நாடி வந்தோம் சுப்பையா, நலிவுகளை போக்குவது எப்பையா. சாதனை நீ என்றே சண்முகம் தாய் என்றே நாதனே நாடி வந்தோம் சுப்பையா, நலிவுகளை போக்குவது எப்பையா, உடலை வலுவாக்கி உள்ளம் உரமாக்கி திடமே அருளிடுவாய் சுப்பையா, தித்திக்கும் நாள் வருது எப்பையா. கற்கண்டு சுவை என்று கற்பனை நீ பென்று சொற்கொண்டு பின்னுகிறோம் சுப்பையா, சுகம் தரும் நிலை வருவ தெப்பையா, சுகம் தரும் நிலை வருவது எப்பையா, சுகம் தரும் நிலை வருவது எப்பையா.
இப்போ எல்லாமா சேர்ந்து நம்ம பாட போகிறோம். சேர்ந்து பாடலாம் வாங்க. வேதனை தீர்த்திடவே வேலெடுத்து நடந்து வந்தோம், சோதனை போதுமையா சுப்பையா, சொர்க்க வாழ்வு நிலை எப்பையா, சாதனை நீ என்றே சண்முகம்தான் என்றே நாதனை நாடி வந்தோம் சுப்பையா, நலிவுகளை போக்குவது எப்பையா, உடலை வலுவாக்கி உள்ளம் உரமாக்கி, உடலை வலுவாக்கி உள்ளம் உரமாக்கி திடமே அருளிடுவாய் சுப்பையா, தித்திக்கும் நாள் வருவது எப்பையா, தித்திக்கும் நாள் வருவது எப்பையா, உடலை வலுவாக்கி உள்ளம் உரமாக்கி திடமே அருளிடுவாய் சுப்பையா, தித்திக்கும் நாள் வருவது எப்பையா, தித்திக்கும் நாள் வருவது எப்பையா. கற்கண்டு சுவையன்று கற்பனை இனிப்பன்று சொற்கொண்டு பின்னுகிறோம் சுப்பையா, சுகம் தரும் நிலை வருவது எப்பையா, கற்கண்டு சுவையன்று கற்பனை நீ பென்று சொற்கொண்டு பின்னுகிறோம் சுப்பையா, சுகம் தரும் நிலை வருவது எப்பையா, சுகம் தரும் நிலை வருவது எப்பையா. பாருங்க, புக்கு வந்து கந்தன் பாமாலை அப்படின்னு இருக்கும். இது என்னுடைய பழைய புக்கு. இது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நான் வச்சுட்டு இருந்தேன் அந்த புக்கு தாங்க இது. இப்போ வந்து கந்தன் பாடல்கள், murugan padalgal அப்படின்னு வருது. அந்த மாதிரி வாங்கிக்கலாம். ரொம்ப பழைய புக்குங்க இது. கந்தன் பாமாலை அப்படின்னு ஒருத்தர் கொடுத்தாங்க எனக்கு. இது அந்த புக்கில் தான் நான் இப்போது இந்த பாடலை பாடினேன். இந்த பாடலை பார்த்தோம்னா நம்ம வந்து கிருத்திகை அன்னைக்கு பாடலாம், சஷ்டி தினத்தன்று பாடலாம், முருகன் முன்னாடி நம்ம வீட்லேயும் பாடலாம், கோவில்லையும் பாடலாம். அதனால் புக்கு இல்லாதவங்க, புக்கு கிடைக்கல அப்படின்றவங்க வந்து ஒரு நோட் புக் எடுத்து வச்சுட்டு அந்த நோட் புக்கில் எழுதி வச்சுட்டு லிரிக்ஸ் எல்லாம் எழுதி வச்சுட்டு நீங்கள் என் கூடவே சேர்ந்து பாடலாம். ரொம்ப அற்புதமான பாடல் பாருங்கள். ராகம் ரொம்ப இனிமையாக இருக்குது பாருங்கள். பாட பாட ராகம் வரும். அதே மாதிரி நம்ம வந்து இந்த வேர்டிங்ஸ் எல்லாம் வந்து நமக்கு வந்து தானாகவே மனதில் வந்து பதியும். அதனால் இந்த பாடல் வந்து பெரியவர்கள் முதல் சிறியவர் வரை பாடலாம். ஆண்களும் பாடலாம், பெண்களும் பாடலாம். கிருத்திகை அன்னைக்கு வந்து நம்ம விரதம் இருந்து முருகனை மனதார நினைத்து நம்ம இந்த பாடலை பாடலாம். வீட்டில் முருகப்பெருமான் படம் இருந்ததுன்னா முருகப்பெருமான் படத்தை துடைத்து விட்டு சந்தன குங்குமம் இட்டு நம்ம வந்து விளக்கை ஏற்றி வச்சுட்டு நம்ம இந்த பாடலை பாடலாம்.
இப்போ இந்த பாடல் வரிகள் என்ன கூறுகிறது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது இந்த பாடலோட ஹெட்டிங் தலைப்பே பார்த்தோம்னா, எப்பையா எப்போ நடக்கும் அப்படின்னு நம்ம முருகப்பெருமானை பார்த்து நம்ம கேட்கிறோம். அந்த பாடல் தான் இது. அதாவது நம்ம முருகப்பெருமானை கேள்வியை கேட்கிறோம், நம் வேண்டுதல்களை வைத்து நம்ம கேள்வியை கேட்கிறோம். இப்போது வேதனை தீர்த்திடவே, எங்களுடைய வேதனையெல்லாம் நீங்குவதற்காகவே நாங்கள் வந்து வேலை எடுத்து வந்து உமக்கு நாங்கள் வேல், அதாவது காவடி எடுத்து வருகிறோம். காவடியும் வேலும் நாங்கள் எடுத்து வருகிறோம் முருகப்பெருமானே. கிருத்திகை தோறும் எங்களுடைய வேதனைகள், எங்களுடைய துன்பங்கள், பிரச்சனைகள் நீங்குவதற்காகவே நாங்கள் வேலை எடுத்து வருகிறோம். எங்களுடைய சோதனைகள் எல்லாம் வந்து போதும் ஐயா, இதோட எங்களுடைய சோதனைகள், அதாவது பிரச்சனைகள், துன்பங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வர வேண்டும் சுப்பையா. சொர்க்க வாழ்வு நிலை எப்போ வரும் எங்களுக்கு? சொர்க்கமான வாழ்வு, நல்ல நிம்மதியான வாழ்வு எப்போ எங்களுக்கு கிடைக்கும், எப்போ வரும் சுப்பையா முருகையா? எங்களுடைய வேதனைகள்லாம் எப்போ தீரும் அப்படின்னு நம்ம முருகப்பெருமானை வேண்டி கேட்கும் பாடலாக இந்த பாடல் அமைகிறது. மேலும் சாதனை எல்லாமே நீர்தான் முருகப்பெருமானே, சண்முகா, நீரே தயவு என்று நாங்கள் உம்மை தேடி நாடி வந்திருக்கிறோம். நாதனே, உம்மை நாடி வந்திருக்கிறோம் சுப்பையா. எங்களுடைய நலிவுகளை, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் நலிவு சுழிவுகளை, பிரச்சனைகளை போக்குவாயாக. எப்பொழுது எங்களுடைய பிரச்சனைகளை போக்குவாயாக, எப்பையா எங்களுடைய துன்பங்களை நீர் நீக்குவாய் என்று நம்ம முருகப்பெருமானிடம், அதாவது கிருத்திகை அன்னைக்கு நம்ம கேட்கிற பாடல் தாங்க இந்த பாடல். அதனால் நம்ம கிருத்திகை அன்னைக்கு நம்ம இந்த பாடலை பாடுவது மிகவும் நல்லது. நம்ம வேண்டுதல்களை முருகப்பெருமானிடம் தெரியப்படுத்தி மற்றும் எங்களுக்கு எப்பொழுது நல்வாழ்வு கிடைக்கும், எப்பொழுது எங்களுடைய துன்பங்கள் நீங்கும், எப்பையா கந்தன் மற்றும் முருகப்பெருமானே கந்த கடவுளே சுப்பையா என்று நம்ம முருகப்பெருமானிடம் கேள்வி கேட்கும் பாடலாக இந்த பாடல் அமைகிறது. மற்றும் நாங்கள் எப்பொழுதுமே வேதனையில் அகப்பட்டு கொண்டிருக்கோம். எங்களுடைய உடலை நீர் வலுவாக்கி தருவாயாக மற்றும் எங்களுடைய உள்ளத்தை நீர் உரமாக்கி திடமாக்கி மற்றும் எங்களுக்கு அருளை எப்பொழுது எங்கள் மீது பொழிவீர் என்று, எப்பொழுது எங்களுக்கு தித்திக்கும் நாள் எப்பொழுது வரப்போகிறது கந்தையா முருகையா சுப்பையா என்று முருகப்பெருமானிடம் நம்ம கேள்வி கேட்கும் பாடல் இது. அடுத்த வரி என்ன கூறுகிறது அப்படின்னா, கற்கண்டு சுவை அன்று, கற்பனை இனிப்பு அப்படின்னு நாங்கள் அந்த இரண்டு சொற்களை பின்னி பிணைகிறோம். சுப்பையா கந்தையா, எங்களுக்கு சுகமான நிலை எப்பொழுது வரும் கந்தையா சுப்பையா முருகையா, நிலையான நிம்மதியான வாழ்வு எங்களுக்கு என்னைக்கு வரப்போகிறது, நீர் பதில் கூறு ஐயா முருகப்பெருமானே என்று முருகப்பெருமானை நாம் கேள்வி கேட்டு நாம் இந்த பாடல் மூலம் அவருக்கு தெரியப்படுத்துகிறோம். என்ன அன்பர்களே, இந்த பாடல் மிகவும் அருமையான பாடல் பாருங்க. ராகம் ரொம்ப இனிமையாகவும் எளிமையாகவும் இருக்கிறது. நாம் முருகப்பெருமானை நினைத்து இந்த பாடலை நாம் அவருக்கு சமர்ப்பிக்கிறோம். நம்முடைய வேண்டுதல்களை அவருக்கு தெரியப்படுத்தி அவரிடம் நாம் எப்பொழுது எங்களுக்கு பாவ விமோச்சனம் மற்றும் எங்களுடைய துன்பங்கள் எப்பொழுது நீங்க போகிறது முருகப்பெருமானே கந்தையா முருகையா சுப்பையா என்று நாம் கேட்கும்படி இந்த பாடல் அமைகிறது. என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். அதாவது இந்த பாடல் தெரியாதவங்களுக்கும் போய் சேரட்டும், அவங்களும் பாடட்டும், நாமும் நல்லாவே பாடுவோம் இந்த பாடலை. இந்த பாடலை நீங்கள் என்ன செய்யுங்க, கிருத்திகை மட்டும்தான் பாடணும் அப்படின்னு கிடையாதுங்க. நீங்கள் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு வீட்டில் முருகப்பெருமான் முன்னாடி அமர்ந்து இந்த பாடலை பாடலாம். அப்படி இல்லை என்றால் தினமுமே உங்களுக்கு நேரம் இருந்தது அப்படின்னா சின்ன பாடல் தானே, மாலை நேரத்தில் ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் இந்த பாடலை பாடிடலாம்.
அதாவது நம்மளுடைய மனதில் வந்து பக்தி இருக்கணுங்க. பக்தியும் நம்பிக்கையும் இருந்தாக்க கண்டிப்பாக முருகப்பெருமான் அந்த இடத்துல வந்து அமர்ந்து நம்மளுடைய பாடல்களை கேட்பாராம். அதாவது நம்ம பாட பாட நமக்கு ராகமும் வரும், மற்றும் வந்து நம்ம பாடலை பாடி நம்ம தெய்வங்களை மகிழ்வித்து நம்முடைய வேண்டுதல்களை வைக்கிறோம் இல்லையா? அதனால் செவி கொடுத்து பகவான் வந்து நம்முடைய பாடலுக்கு ஒரு வழியை சொல்வார். இப்போ வந்து நம்ம பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் நம்ம பாடினாக்க நமக்கு வந்து அந்த கேள்விகளுக்கு கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து எந்த ரூபத்திலேயாவது நமக்கு பதிலை தருவார், எந்த வழியாகவாவது நமக்கு காண்பிப்பார். வழி தானாகவே பிறக்கும், யார் மூலமாவது எப்படியாவது அந்த வழி வந்து நமக்கு தானாகவே கிடைக்கும். அதனால் வந்து நம்ம முழு மனதோடு, அதாவது எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாதுங்க. நம்ம இறை பக்தியில் இறங்கும்போது, பகவானிடம் நம்ம சரணடையும் போது, பகவானை வேண்டிக் கொள்ளும்போது, முருகனை நினைக்கும் போது நம்ம வந்து எதை பற்றியும் நம்ம சிந்தனை இல்லாமல் முருகப்பெருமானையே நினைக்க வேண்டும். நினைத்து முழு மனதுடன் நாம் வந்து பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் நம்ம இந்த பாடலை பாடும்பொழுது முருகப்பெருமான் நம்ம அருகில் இருந்து இந்த பாடலை கேட்பார். கண்டிப்பாக அதற்கு ஒரு தீர்வு கொடுப்பார் என்பது நம்பிக்கை. மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.